இன்றைக்கி சப்பாத்தியா?
எஸ்.
லஞ்சுக்கா?
ஆமாப்பா.
இதுக்கு என்ன லஞ்சுக்கு என்னப்பா?
ஸ்பெஷலாலாம் ஒன்றும் கிடையாது.
ஆ.
ஓகே.
Then how?
பருப்பு,
ஆ.
அப்புறம் வந்து சொரக்காய் கூட்டு.
ஆ. பருப்பு சொரக்காய் கூட்டா?
இங்கே பாருங்க, இங்கே வாங்க.
அது அங்கே போயிடுச்சா? இது சொரக்காய் கூட்டு, அப்புறம் பருப்பு.
பருப்பு. ஓகே, இங்கே வாங்க, இங்கே வாங்க.
இந்த சப்பாத்தி தான் இருப்பாங்க அந்த மாதிரியா?
எஸ், அப்படின்னா இல்லை, இது வந்து தட்டக்காய் பொரியல்.
தட்டக்கா தட்டக்கா.
தட்டக்காய் பொரியல். ம்,
சரி, கொண்டாங்க கொண்டாங்க பார்ப்போம். சப்பாத்தி சாப்பிடலாம் பைங்கோ. அந்த காம்பினேஷனை இது பேர் சொன்னீங்க?
தட்டக்காய்.
தட்டக்காய், அப்புறம் சப்பாத்தி தட்டக்காய், அப்புறம் இன்னொருக்கு என்ன சொன்னீங்க?
ம். சப்பாத்தி. ம். சொரக்காய் கூட்டு.
சுரக்காய் கூட்டு. ம்.
ம்.
சுரக்காய் கூட்டு கூட வேறு என்ன போட்டிருக்கீங்க?
பாசிப்பருப்பு.
பாசிப்பருப்பு சுரக்காயா?
எஸ்.
அவ்வளோதானா? ஒரு கூட்டு ஒரு பொரியல் பருப்பு
ஆமாம், பருப்பு.
சாப்பாடு தான்.
ஒயிட் ரைஸ் மிஸ்ஸிங்கு.
இல்லை, ஒயிட் ரைஸாக பருப்பு கூட்டு பொருள் சாப்பிடுவாங்க, ரசம் வச்சு சாப்பிடுவாங்க.
ம்.
நீங்கள் சப்பாத்திக்கு வச்சிங்க.
ம்.
இது சாப்பிட்டா உடம்பு குறையுங்கிறீங்க.
ஆமாம்.
நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன்.
ம்.
ஏன்னா அதுக்காக தான் இன்றைக்கி இந்த எஃபர்ட் எடுத்திருக்கோம். இது எப்படி 5 நாள் சாப்பிடணுமா சப்பாத்தியை?
ம். ஆமாம். ம்.
சப்பாத்தி கூட எப்படி விதமாக பண்ணி தருவீங்களா? ஆ.
அப்படிலாம் விதவிதமாலாம் செய்ய மாட்டேன்.
ஆ.
வீட்டில் என்ன காய் செய்கிறோமோ அதை தொட்டு சப்பாத்தி சாப்பிட்டுக்கோங்க.
அப்படியா?
ம்.
சாப்பிட்டா உடம்பு குறைஞ்சிருமா?
நம்புவோம்.
நம்பிக்கை தான் வாழ்க்கை.
ம்.
சரி, ரைட்டு. ஆனால் தட்டைக்காய் நல்லா இருக்கா?
ம்.
அடிக்கடி செய்யுங்க தட்டைக்காயை.
ம்.
எனக்கு பிடிச்சிருக்கு தட்டைக்காய்.
ம்.
ரொம்ப நல்லது தட்டைக்காய் சாப்பிட்டு.
ம்.
சொரக்காயை பற்றி சொல்லவே வேண்டாம்.
ம்.
சொரக்காய் வந்து உடம்புக்கு உப்பையும் குறைக்கும், உடம்பையும் குறைக்கும்பாங்க.
ம்.
நீர்க்காய். பருப்பு வந்து புரோட்டீன்.
ம்.
ஸோ இதில் புரோட்டீன் எல்லா சத்தும் கலந்து கொடுத்துட்டீங்க இன்றைக்கி.
ம்.
ஓகேங்க்கா.
ம்.
ஸோ இன்றைக்கி வந்து லஞ்ச் வந்து சப்பாத்தி, தால், தட்டைக்காய் அண்டு என்னது சுரக்காய்.
ம். ம். எஸ்.
ஓகே.